திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது சீகாழி தலத்து பதிகம். நமக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த தலம், ஞானசம்பந்த பெருமான் அவதரித்த தலம், ஞானப்பால் பெற்ற தலம், நமக்காக தோளுடைய செவியன் என்ற பதிகத்தை பாடத் துவங்கிய தலம். காளி வந்து சிதம்பரத்துல நடராஜ பெருமானோடு வாதாடிய குற்றம் நீங்க இந்த தலத்துல லிங்கத்தை எழுந்தருளிவித்து வழிபட்டு பேறு பெற்றதால் இது காளிபுரம் என்ற பெயர். அதுதான் சீகாழி அப்படிங்கிறது, அதுதான் சீகாழின்னு மருவிட்டு சரி, அதுக்கு கிட்டத்தட்ட 12 பெயர்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்தாற் போல சுவாமியுடைய திருநாமம் பிரம்மபுரீஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் திருநிலை நாயகி. இது லிங்க திருமேனி கருவறையில இருக்கக்கூடியது. அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் மேல போனா தோணிபுரம்னு சொல்லுவோம். முதல்ல பார்த்தது பிரம்மபுரம். தோணிபுரத்துல சுவாமியுடைய திருநாமம் வந்து தோணியப்பர், அம்பாளுக்கு பெரிய நாயகி. அதுக்கும் மேல சட்டைநாதர் இருப்பாரு. தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம், அது தவிர 21 தீர்த்தங்கள் இருக்கு. அப்புறம் அப்பர் சுவாமிகளும் இங்க வந்து ஞானசம்பந்த பெருமானை சந்தித்தார், அவரை வணங்கினார், அவருடைய நட்பு கிடைத்தது. அவரால் அப்பர் என்ற திருநாமத்தை பெற்ற தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த தலத்துக்கு வரும் பொழுது அந்த அவர் அவதரிச்ச அந்த பதியை நம்ம மிதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து நகர்ப்புறத்துல இருந்தே பாட அந்த சுவாமி வந்து அவருக்கு காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறத பார்க்கோம். திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் எழுந்தருளி அவர் இவரை ஞானசம்பந்த பெருமானை வணங்கி அவருடைய பதியங்களை எல்லாம் யாழில் இட்டு வாசித்து அவரோடு இருக்கக்கூடிய பெருமை பெற்ற தலம். கணநாத நாயனார் அவதரித்த திருத்தலம். இந்த திரு தோணியப்பர் வந்து பக்குவ ஆன்மாக்களுக்கு உபதேசம் புரிந்து சிவஞான செல்வத்தை அளிப்பதற்கு குரு வடிவமாக அமர்ந்திருக்கிறார். பஞ்ச கிருத்தியங்களை செய்வதற்கு பிரம்மபுரீஸ்வரர் மூலலிங்கமா இருக்காரு. சட்டைநாதர் வந்து பேரின்ப சித்திகளை அருளுவதற்கு சங்கம வடிவமாக இருக்கிறார். குருலிங்க சங்கம தலமாக இது சிறந்து விளங்குகிறது. 71 பதியங்களை உடைய ஒரு சிறப்பு இதுக்கு. அப்புறம் வடுகநாதருக்கு வந்து நித்திய பூஜையும், வெள்ளிக்கிழமை தோறும் நைமித்திய பூஜையும், சித்திரை மாத பரணில விசேட பூஜையும் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சுவாமி அம்பாளோட வந்து இந்த தலத்துல ஞானசம்பந்த பெருமானுக்கு காட்சி தந்த அருள்வெளிக்கு ஞாயிறு காணி என்பது பெயராக இருக்கிறது. இங்க உள்ள நந்தவனத்துக்கு இந்திர நந்தவனம்னு பேரு. சிவபூஜை காலத்துல இந்திரன் அமைத்தது. அப்புறம் பட்டினத்தடிகள் வந்து கழுமல மும்மணி கோவை இந்த தலத்துக்கு பாடியிருக்காங்க. 11ஆம் திருமுறையில இருக்கு. தலபுராணம் வந்து அருணாச்சல கவிராயரால் எழுதப்பட்டிருக்கு. நம்முடைய மகாவித்வான் அவர்கள் சீகாழி கோவையை இயற்றியுள்ளார்கள். அது வந்து வலம்புரி மண்டபத்துல அரங்கேற்றப்பட்டது. இந்த புராணமும் கோவையும் அச்சில் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, ஆக பிற்காலத்துல இந்த தல புராணம் வந்து வசனமாகவும் எழுதி சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சித்திரையில நடைபெறக்கூடிய திருவிழாவுல இரண்டாம் நாள் திருமுலை பால் விழா நடைபெறுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 46 கல்வெட்டுக்கள் இந்த தலத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, இப்போது இன்று நாம் சிந்திக்க வேண்டிய பதிகத்தை பார்க்கலாம். அதாவது முதல் பாடல், பொடியிலங்கும் திருமேனியாளர் புலி அதழினர் அடியிலங்கும் கழலார்க்க ஆடும் அடிகள் இடம் இடியிலங்கும் குரலோதம் மல்க எறிவார் திரை கடியிலங்கும் புனல் முத்தலைக்கும் கடல் காளியே என்பது பாடல். திருநீர் அணிந்தவர், புலித்தோல், அதழ்னா தோல், புலித்தோல் உடுத்தவர். அடிங்கிறது திருவடியை குறிக்குது. அதுல விழுங்கக்கூடிய கழல்கள் அணிஞ்சிருக்கார்களே, அந்த கழல்கள் ஒலிக்கும்படியாக ஆடுபவர். அவர் உறையக்கூடிய இடம் வந்து இடிபோல் முழங்கக்கூடிய கடல் அலைகளின் நீர்ப்பெருக்கு, முத்துக்களை எல்லாம் மிகுதியாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காளி நதி அப்படிங்கிறத பார்க்கணும். இலங்கும்னா விளங்கும்னு அர்த்தம். சரி, கடி அப்படிங்கிறது விரைவை குறிக்கும். சரி, மற்றபடி நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயங்களா தான் இருக்கு. இனி இரண்டாவது பாடல். மயல் இலங்கும் துயர் மாசறுப்பான் அருந்தொண்டர்கள் அயல் இலங்க பணி செய்ய நின்ற அடிகளிடம் உயல் இலங்கும் கொடையாளர் வேதத்து ஒலி ஒளியவே கயல் இலங்கும் வயல் கழனி சூழும் கடல் காளியே என்பது பாடல். சரி, மயல்னா மயக்கம்னு நமக்கு தெரியும். மயக்கம் தரக்கூடிய பிறவி துயராகிய துயர்ந்தது பிறவி துயர குறிக்கும். அடுத்து என்ன சொல்லியாச்சு? மாசர் இல்லையா, அந்த மாசை போக்க எண்ணிய தொண்டர்கள்.
தான் வாழக்கூடிய இடங்கள் எங்கும் பணி செய்ய நின்ற சிவபெருமான் உறையும் இடம். அதாவது எப்போதும் தொண்டர்கள் வந்து சுவாமிக்கு தொண்டு செய்வாங்க தானே, அதனாலதான் அவங்களுக்கு பேரே தொண்டர். அவங்க எல்லாம் தொண்டு செய்யும்படியாக இருக்கக்கூடிய அந்த தலத்தில் உரையக்கூடிய பெருமானோட இடம் எது என்றால் புயல் அப்படின்னு கொடுத்திருக்கு. புயல் அப்படிங்கிறது மேகத்தை குறிக்கும். மேகம் போல வரையாது கொடுக்கும் கொடையாளர்களோடு வேத ஒலி பரவக்கூடிய சிறப்புடையதாக கயல் மீன்கள் தவளக்கூடிய வயல்கள் சூழ்ந்த காளிப்பதி என்று சொல்லுகிறார். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டி என் ஆற்றும் கொல்லோ உலகு என்பது 211வது திருக்குறள். எந்த கைமாறு எதிர்பார்க்காம தான் மழை வருது இல்லையா, மேகம் கொடுக்கும் மழையை, அது போல என்று சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கார். கொடையாளர்கள் அப்படி வணங்குறாங்க அப்படின்ட்டு. இனி மூன்றாம் பாடல். கூர்விளங்கும் திரிசூல வேலர் குழைக்காதினர் மார்விளங்கும் புரிநூல் உகந்த மணவாளனூர் நேர்விலங்கல்லன திரைகள் மோத நெடுந்தாரைவாய் கார்விலங்கலென கலந்தொழுகும் கடற்காழியே என்பது பாடல். திரிசூலம் இல்லையா, முத்தலை வேல்னு சொல்லுவோம். அந்த கூர்மையான முத்தலை சூலத்தை ஏந்தி இருக்கிறார் சுவாமி. அதுக்கப்புறம் குழை அணிந்திருக்கிறார். நமக்கு தெரியும் வலக்காதுல குழையும் இடக்காதுல தோடும் அணிவார்ட்டு. அடுத்து மார்பில் புரிநூல் இருக்கு. அப்புறம் சுவாமி எப்படி இருக்காருன்னா மணவாள கோலத்துல இருக்கிறார், மாப்பிள்ளை கோலத்துல இருக்கார். அவருடைய ஊர் வந்து மலை போல கடல் அலைகள் வந்து அலைக்கக்கூடிய காளிப்பதி என்று சொல்லுகிறார். சரி, மார்பிலங்கும் அப்படின்னு வருது இல்லையா, மார்பு அப்படிங்கிறது மார்பைத்தான் குறிக்கிறது, மார்பு. சரி, அதுக்கு அடுத்தாற் போல விலங்கல் அப்படிங்கிறது மலையை குறிக்குது. நேர் விலங்கல் அப்படின்னு வருது இல்லையா, அது. தாரை அப்படிங்கிறது நெடுந்தாரைன்னு வருது இல்லையா, தாரைன்னா அப்படியே நீர் ஒழுக்கு அல்லது மழையை குறிக்கும். சரி, இனி நான்காம் பாடல். குற்றம் இல்லார் குறைபாடு செய்வார் பழி தீர்ப்பவர் பெற்றம் நல்ல கொடி முன் உயர்த்த பெருமான் இடம் மற்ற நல்லார் மனத்தால் இனியார் மறை கலை எல்லாம் கற்று நல்லார் பிழை தெரிந்து அழிக்கும் கடல் காழியே என்பது பாடல். சரி, என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, பெருமான் குற்றம் இல்லாதவர், அதுக்கப்புறம் தன்னோட குறைகளை கூறி வேண்டுபவர்களுக்கு வரக்கூடிய பழிகளை எல்லாம் தீர்ப்பவர். பெற்றன்னா ரிஷபம், அந்த அது ரிஷப கொடியை உயர்த்தி இருப்பவர். அவரோட இடம் எது அப்படின்னு பார்த்தா, நல்லவர்கள், மனதால் இனியவர்கள், வேதங்களை கற்றுணர்ந்து நல்லோர் செய்யக்கூடிய பிழை தெரிந்து போக்கி தலையளி செய்வோர் ஆகியோர் வாழக்கூடிய கடற்காழி என்று சொல்லுகிறார். அப்போ நல்லார் இனியார் கலையெல்லாம் கற்று நல்லார் ஆனவர் என்று அந்தணர்களை குறித்திருக்கிறார். அழிக்கும் அப்படிங்கிற சொல் வந்து தலையளி என்பதை என்ற பொருளை தருகிறது. சரி, இப்போது ஐந்தாவது பாடல். விருதிலங்கும் சரிதை தொழிலார் விரிசடையினார் எருதிலங்க பொலிந்தேறும் எந்தை கிடமாவது பெரிதிலங்கும் மறை கிளைஞர் ஓத பிழை கேட்டலால் கருது கிள்ளை குலம் தெரிந்து தீர்க்கும் கடல் காளியே என்பது பாடல். சரி, இப்போ வெற்றி அமைந்த அந்த புராண சரிதையின சரித்திரம், அந்த புராண வரலாறுகளை உடையவர். அதுக்கப்புறம் விரிசடையினர், எருதுல ஏறி வருபவர், பொலிவோடு அமர்ந்திருக்கிறார். அந்த பெருமானுக்குரிய இடம் எது என்று பார்த்தால், பெருமை பொருந்திய வேதங்களை பயில்பவர்கள் வேதம் ஓதுறாங்க, அதை கேட்டு அதுல உள்ள பிழைகளை பலகாலம் கேட்டு பழகிய வாசனையால் கிளி குலங்கள் தெரிந்து தீர்க்கக்கூடிய சீகாழித்தலம் இல்லையா? அந்த வேதியர்கள் வேதத்தை ஓதும் போது கேட்டு உணர்ந்து பலகாலமா கேட்ட கேள்வி வன்மையால யாராவது அதுல பிழையா உச்சரிச்சா அதை திருத்தக்கூடிய தன்மை அந்த கிழிக்கு இருந்ததுன்னு சொல்லப்படுது. அந்த தளத்துல இருக்க கிழியே அப்படி இருந்திருக்குன்னு சொல்றாங்க. சரி, இனி அடுத்த பாடல், ஆறாவது பாடல். தோடிலங்கும் குழைக்காதர் வேதர் சுரும்பார் மலர் பீடிலங்கும் சடை பெருமையாளர்க்கு இடமாவது கோடிலங்கும் பெரும் பொழில்கள் மல்க பெருஞ்சென்னலின் காடிலங்கும் வயல் பயிலும் அந்தன் கடல் காளியே என்பது பாடல். தோடும் குழையும் இருக்கு காதுல இல்லையா? அதற்கு அடுத்தால வேதர், வேதங்களை எல்லாம் அருளியவர். அப்புறம் சுரும்புனா வண்டு, வண்டுகள்லாம் மொய்க்கக்கூடிய மலர்களை அணிந்து பீடுனா பெருமை இல்லையா? பெருமையோடு இருக்கக்கூடிய ஜடை மீசையில கங்கையை சூடியிருக்கிறார். அந்த பெருமானுக்கு இடம் எதுன்னு பார்த்தா, கோடுன்னா கிளைகள், கொம்புன்னு சொல்லுவோம். பெரிய கிளைகளோடு கூடிய மரங்கள் நிறைந்த பொழில்கள் நிறைந்துள்ள செறிந்து இருக்கக்கூடிய சென்னல் காடுகள், அதை உடைய வயல்களை உடைய காளிப்பதி அப்படின்னு சொல்றார். செந்நெலின் காடு அப்படிங்கிறது செந்நெல் பயிர் அந்த அளவுக்கு நெருங்கி இருக்கு, நெற்பயிர்கள்லாம் காடு மாதிரி அடர்ந்து இருக்கு. சரி, அப்போ நல்லா அந்த தலத்தோட சிறப்பெல்லாம் எடுத்து சொல்லியாச்சு இல்லையா? சுவாமியோட தோற்றத்தை முதல்ல நமக்கு சொல்லிட்டு, தோடு இருக்கு, குலை இருக்கு, வேதத்தை அருளுகிறார், மலர்களை அணிந்திருக்கிறார், கங்கையை சூடி இருக்கிறார், இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு பெரிய கிளைகளோடு கூடிய மரங்கள் செறிந்து இருக்கக்கூடிய பொழில்கள்லாம் நிறைந்து இருக்கு. அது மட்டும் இல்ல, சென்னல் காடுகளை உள்ள வயல்களையும் உடையதாக தலம் திகழ்கிறது என்று சொல்லி இருக்கிறார். இனி ஏழாம் பாடல். மலையிலங்கு சிலையாக வேகம் மதில் மூன்றெரித்து அலையிலங்கும் புனல் கங்கை வைத்து அடிகட்கு இடம் இலையிலங்கும் மலர் கைதை கண்டல் வெறி விரவலால் கலையிலங்கும் கணத்து இனம் பொலியும் கடல் காளியே என்பது பாடல். சரி, மேருமலையை வில்லாக, சிலைனா வில்லு, வில்லாக கொண்டு முப்புறங்களை எரித்து, மதில் மூன்றுன்னு வந்துட்டு இல்லையா, அதை எரித்து அலைகளோடு கூடிய கங்கையை, புனல்ங்கிறது கங்கையை குறிக்குது, புனல் கங்கையினை கொடுத்தாச்சு. அதை முடிமிசை வைத்துள்ள அடிகளுக்கு இடம், இலைகள் பூத்து விளங்கக்கூடிய, அதாவது இலைகளோடு பூத்து விளங்கக்கூடிய கைதை இல்லையா அப்படிங்கிறது தாழை, அந்த தாவரத்தை குறிக்குது. தாழை, நீர்மூழ்கி ஆகியவற்றோடு மனத்தோடு வேதம் இல்லையா வல்ல மறையவர்கள். வெறி அப்படிங்கிறது மனத்தை குறிக்கும். அதனால அதாவது கைதை அப்படிங்கிறது எதை குறிக்கும்? தாழைய. கண்டல் அப்படிங்கிறது நீர்மூழ்கியை குறிக்கும். சரி, ஆக அதையெல்லாம் அப்படி மனம் பரப்ப இல்லையா, அந்த வேதம் வல்ல மறையவர்கள், இந்த மறையவர் கணங்கள் அவங்கெல்லாம் வாழக்கூடிய தலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கலை இலங்கும் கணத்தினம், அதாவது கல்வி விளங்கும் மறையவர் கூட்டம் நிறைய அங்க இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு. சரி, இனி எட்டாவது பாடல். முழுதிலங்கும் பெரும்பொருள் வாழும் முரண் இலங்கை கோன் அழுதிறங்க சிரமுறமோடு சிரமுறம் ஒடுங்க அடர்தாங்கு அவன் தொழுதிறங்க துயர் தீர்த்தார்க்கு இடமாவது கழுதும் புள்ளும் மதில் பிரம்மபுரத்து ஆறும் கடல் காளியே இல்லையா? கழுதும் புள்ளும் மதில் புறமதாறும் கடல் காளியே என்பது பாடல். சரி, இப்ப என்ன சொல்லி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது உலகத்துல மாறுபாடுகள் உடையனவாகிய இல்ல முரண் சொல்லியாச்சுல, அது அந்த ராவணன் அழுது இறங்க அவனோட தலை மார்பு அத சிரம் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? அழுது இறங்க சிரம் உரமோடு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அவனுடைய தலை மார்பு இதெல்லாம் ஒடுங்க அடர்த்து, சிரம் உரம்ங்கிறது தலையும் மார்பையும் குறிக்கும். அதுக்கப்புறம் அவன் மேல இறக்கப்பட்டு மரக்கருணை செய்தார். அவன் தொழுது இறங்கிய போது அவனோட துயரை தீர்த்த பெருமான். அந்த இறைவர்க்கு இடம் எதுன்னு பார்த்தா கழுதுன்னா வண்டு இல்லையா, புல்லுன்னா பறவை. அப்போ வண்டுகளும் பறவைகளும், இந்த கழுதுங்கிறதுக்கு பேயின்னு ஒரு பொருள் சொல்லிக்கிடலாம். அதனால இவை எல்லாம் இருக்கக்கூடிய சீகாழி தலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி ஒன்பதாவது பாடல். பூவினாலும் விரிபோதின் மல்கு திருமகள் தனை மேவினானும் வியந்தேத்த நீண்டாரழலாய் நிறைந்து ஓவி அங்கே அவர்க்கு அருள் புரிந்த ஒருவர்க்கு இடம் காவியங்கண் மடமங்கையர் சேர் கடற்காழியே என்பது பாடல். பூவினான் அப்படிங்கிறது நான்முகனை குறிக்குது. விரிபோதின் மல்கும் திருமகள் தன்னை மேவினான் அப்படிங்கிறது தாமரை மலர்ல இருக்கக்கூடிய திருமகளை மருவிய திருமால். அவங்க ரெண்டு பேரும் வியந்து ஏத்தன வியந்து போற்ற அழல் உருவாய் நீண்டு அப்புறம் அதிலிருந்து நீங்கி அவங்களுக்கு அருள் புரிந்த இறைவருடைய இடம் எது அப்படின்னு பார்த்தா குவளை மலர் இருக்கு இல்லையா, அந்த மலர் போன்ற அந்த குவளை மலர் போன்ற கண்களை உடைய அழகான பெண்கள் வாழக்கூடிய கடற்காழி என்று சொல்லியிருக்கிறார். சரி, ஓவி அப்படின்னா நீங்கின்னு அர்த்தம், மூணாவது வரியில வருதுல அது. இனி 10வது பாடல். உடை நவின்றார் உடைவிட்டு உழல்வார் இருந்தவத்தார் முடை நவின்ற மொழி ஒழித்து உகந்த முதல்வன் இடம் மடை நவின்ற புனல் கெண்டை பாயும் வயல் மலிதர கடை நவின்றம் நெடுமாடம் ஓங்கும் கடல் காழியே அப்படிங்கிறது பாடல். உடையோடும் உடையின்றியும் தெரியக்கூடியவர்கள், அதாவது புறப்புறச்சமைகளாகிய பௌத்தர்களையும் சமணர்களையும் சொல்லி அவங்க கடுமையான விரதங்களை தவமாக மேற்கொள்கிறார்கள் இல்லையா? அதான் அந்த புறப்புறச்சமைகளான பௌத்தர்களும் சமணர்களும் தான். அவங்களுடைய முடை நவின்ற மொழி இல்லையா, முடைனா நாற்றம், அந்த நாற்றமுடைய மொழிகளை ஒத்து அவங்க சொல்லக்கூடிய பேச்செல்லாம் ஒழிச்சிட்டு அதை கேட்காம நம்ம சுவாமி இருக்கக்கூடிய இடத்துக்கு போங்க, அங்க கெண்டை மீன்கள் துள்ளி பாயக்கூடிய நீர் நிறைந்த மடைகளோடு கூடிய வயல்கள் சூழ்ந்த அழகான வாயில்களை உடைய உயர்ந்த மாட வீடுகளை கொண்டுள்ள சீகாழித்தலம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த தலத்துக்கு வந்தா நீங்க இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். இனி நிறைவு பாடல். கருகு முன்னீர் திரை ஓதமாறும் கடல் காழியுள் உரகமாறும் சடை அடிகள் தம்பால் உணர்ந்து உறுதலால் பெருக மல்கும் புகழ் பேணும் தொண்டர்க்கு இசையார் தமிழ் விரகன் சொன்ன இவை பாடி ஆடக் கெடும் வினைகளே என்பது பாடல். கருகு முன்னீர் இல்லையா, கரிய கடல் அலைகள் ஓத அந்த நீர் இல்லையா, அந்த நீர் நிறைந்த அந்த சீகாழி தலத்துல உரகம்னா பாம்பு, நாகாபரணரா இருக்கக்கூடிய பெருமான், அதோட மட்டும் இல்ல ஜடைகளை உடையவராகவும் இருக்கிறாரு. அந்த அவரோட அருளை உணர்ந்து ஓதுவதால் புகழ் பெருக வாழ்ந்து அன்பு செய்யக்கூடிய தொண்டர்கள் அவங்கெல்லாம் தமிழ் விரகனாகிய ஞான சம்பந்த, விரகன்னா வல்லவர்னு அர்த்தம். அவர் அருளிய இந்த பதிக பாடல்களை பாடி ஆடக்கெடும் அவர்களுடைய பாவங்கள் என்று சொல்லலாம். பாடி ஆடக்கெடும் அருவினையே, நிறைய இடத்துல இந்த மாதிரி வரும். அதனால ஆடுறதும் பாடுறதும் வினை நீக்கும். அது எதுக்கோ ஆடக்கூடாது, எதுக்கோ பாடக்கூடாது. ஞானிகள் அருளிய திருமுறை பாடல்களை பாடி ஆட நம்முடைய வினைகள், அதன் மூலம் வரக்கூடிய பாவம், பாவத்தினால் வரக்கூடிய துன்பம் இவையெல்லாம் நீங்கும், பிறவி நீங்கும் என்றெல்லாம் சொல்லி முக்தி கிடைக்கும் என்று பதிகந்தோறும் நமக்கு ஒரு குருநாதராக எடுத்து சொல்லிக்கொண்டே வருகிறார் நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை என்று சொல்லி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை முதற்கண் சமர்ப்பித்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.